சாய்பாபாவுடன் தங்கி அவருக்கு தொண்டு செய்தவர்களில் நானா சாஹிப் பெங்லேயும் ஒருவர். அவருக்கு முதுகில் ஒரு கட்டி தோன்றியது. அதனை ராஜபிளவை என்றனர். கட்டி பெரிதாகி வலியும் ஏற்பட்டது. அவர் அதனை சாய்பாபாவிடம் கூறவில்லை. பாபாவிடம் கூறினால் அவர் எளிதில் கட்டியை குணப்படுத்தி விடுவார். ஆனால் அதன் வலியை சாய்பாபா தாங்கிக் கொள்வார். தன்னுடைய வலியை கருணைமிக்க பாபாவுக்கு கொடுக்க நானா விரும்பவில்லை. நானா சாஹிப் சாய்பாபாவிற்கு தெரியாமல் கட்டியை டாக்டரிடம் காட்டினார். கட்டி பெரிதாகிவிட்ட நிலையில் அறுவை சிகிச்சை செய்வது அவசியம் என்று டாக்டர் கூறிவிட்டார். அறுவை சிகிச்சைகளுக்கு நாளும் குறிக்கப்பட்டது. முதல் நாள் இரவு நானா சாஹிப் சாய்பாபாவின் படத்தை அருகில் வைத்தபடி படுத்து உறங்கினார். நானா குப்புறப்படுத்திருந்தார். அவருடைய வீட்டு கூரையிலிருந்து ஓர் ஓடு நானாவின் முதுகில் விழுந்தது. அதுவும் ராஜபிளவை கட்டியின் மீது விழுந்தது. நானா வலியால் துடித்து போனார். ஆனால் கட்டியிலிருந்த கெட்ட ரத்தம், ஷீல் ஆகிய அனைத்தும் கட்டியிலிருந்து வெளியேறிவிட்டன. நானாவின் வீட்டார் அவசரமாக டாக்டரை அழைத்து வந்து காட்டினர். அறுவை சிகிச்சை செய்ததை விட சிறப்பான முறையில் கட்டி மறைந்து போய்விட்டதாக டாக்டர்கள் வியந்து கூறினார்கள். நானா சாஹிப் பாபாவிடம் கூறாமல் மறைத்த போதிலும் அவர் உரிய நேரத்தில் அறுவை சிகிச்சை செய்வதை தவிர்த்து கட்டியை குணமாக்கிவிட்டார். நானா சாய்பாபாவை தரிசிக்கச் சென்றார். என்ன நானா, நலமா? உன்னுடைய கட்டியை பற்றி கூறாமல் ஏன் மறைத்தாய்? அக்கட்டியை நான் விரலால் கிள்ளிவிட்டேன் என்று பாபா கூறியதை கேட்ட நானாவின் கண்களில் நீர் பெருக்கெடுத்தது. ஓம் சாய்ராம்.